தஞ்சை பெரிய கோவிலை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம் வாங்க. வாங்க, கோவிலுக்குள்ளே போய் என்னென்ன சிற்பங்கள் இருக்குது எல்லாத்தையும் பற்றி உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் வாங்க. இந்த கோவிலுடைய சிற்பங்கள் எல்லாமே அந்த காலத்தில் கட்டினதுங்க. பெயிண்டிங்லாம் பண்ணாமல் அப்போ எப்படி இருந்ததோ இவ்வளோ வருஷமாக இந்த கோவில் அப்படியே பராமரிச்சுட்டு வராங்க. இந்த தஞ்சை பெரிய கோவில் பற்றி யாருமே அறிஞ்சிடாத சில விஷயங்களை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். உலகிலேயே கருங்கல்லால் கட்டப்பட்ட தஞ்சை பெரியுடையார் கோவில். இந்த கோவில் 1300க்கும் 1010 ஆண்டுக்கும் இடையில சோழ மன்னரால் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது இந்த தஞ்சை பெரிய கோவில். இங்கே உள்ள நந்தி ஒரே கல்லால் கட்டப்பட்ட நந்தின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான தஞ்சை பெரிய கோவில் சுமார் 7 ஆண்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த விமானத்தோட கோபுரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோபுரம் மட்டுமே 80 டன் எடையுள்ள ஒரே கல்லால் கட்டியிருக்காங்கங்க. இந்த நந்தி நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்ட நந்தி. இதோட உயரம் வந்து 216 அடி. கோபுரத்தின் நிழல் சூரிய வெளிச்சத்தில் கூட தரையில உங்களுக்கு அந்த நிழல் வந்து தரையில தெரியவே தெரியாதாங்க. இந்த கோவில் முழுவதும் ஒரே பாறையில வெட்டி வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் நம்ம படியேறி இப்போ போகும்போது மேலே ஒரு கருங்கல்லில் பல்லி ஒன்று பொறிக்கப்பட்டிருக்குங்க. அந்த பல்லி இது வரைக்கும் ஏன் பொறிக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி யாருக்குமே தெரியாதது. இந்த கோவில் சிற்பங்கள் அனைத்துமே ஒரே பாறை கல்லால் வெட்டி வடிவமைச்சிருக்காங்க. பாருங்க, எல்லாமே அந்த காலத்தில் எப்படி இருக்கோ அப்படியே தான் வச்சுருக்காங்க. பெயிண்டிங்லாம் பண்ணாமல் எல்லாமே கலை நயத்தோடு இருக்குது. கோவில் பாருங்கள், சுற்றி பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. பச்சை பசேர் என்று உங்களுக்கு சுற்றி உங்களுக்கு வெயிலுக்கு கால் சுடாதபடி அழகாக பாதை போட்டு வச்சுருக்காங்க. இந்த கருங்கல்லால் கட்டப்பட்ட இந்த கோபுரத்தோடைய உச்சி 216 அடி. அந்த கோபுரத்தை கலசம், அந்த கோவிலுடைய கோபுரத்தோட நிழல் வந்து உங்களுக்கு சூரிய வெளிச்சத்தில் பாருங்கள், சூரிய வெளிச்சத்தில் கூட கீழே பார்த்தீங்கன்னா அந்த உடைய நிழல் வந்து கீழே உங்களுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. இது ஒரு உலகத்திலேயே இது ஒரு அதிசயமான ஒரு கோவில். இந்த நந்தி வந்து நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்ட இந்த நந்தி அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த படியை ஏறி, இதுலேயும் படி இருக்குது. இந்த நந்தி படி ஏறி நம்ம சுற்றி வரணுங்க. சுற்றி வர்றதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பாதை அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆனால் நீங்கள் நந்தியை தொட முடியாது. ஃபுல்லாக கேட் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே கேட் போட்டு வச்சுருக்காங்க. நந்தியை தூரத்துலேருந்து தான் நம்ம பார்க்க முடியும். பாருங்கள், எல்லா பக்தர்கள் வந்து கால் சுடாமல் இருக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி ரொம்ப பாதுகாப்பாக சேஃப்டியாக நல்லா பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த கோபுரம், இந்த பல்லி தெரிகிறது இல்லையா, அந்த படிக்கு மேலே இந்த பல்லி தான் நம்மளுக்கு என்னன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. மேலே பாருங்கள், அழகாக ஓவியெல்லாம் வரைஞ்சிருக்காங்க இந்த நந்திக்கு மேலே. அப்பா, எப்படி தான் இந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் வரைஞ்சாங்கன்னு நினைக்கவே இதுவாக இருக்குது. இவ்வளோ அழகாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள் இந்த நந்தியை. இந்த நந்தியும் ஒரே கல்லால் வடிவமைக்கப்பட்ட நந்தியாக இருக்குது. சுற்றி பாருங்கள், எல்லாமே பெயிண்டிங்லாம் இல்லாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்பயாவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தஞ்சாவூர் பெரிய கோவிலை மிஸ் பண்ணாதீங்க.